வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Ilaiyaraaja sir அவர்களுக்கு இது போல மாநிலங்களவை நியமன MP பதவி வழங்கப்பட்டது சரியில்லைப்பா, தப்பு. அவரு பாஜக பத்தி புகழ்ந்து பேசினாரு, இந்த முன்னுரையில எழுதி விட்டுருந்தாப்புல, அதுக்காக இது போல தூக்கி கொடுத்துருக்காங்க, அது இதுன்னு அந்த அளவு பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் MP இருக்கிறதுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது, டைரக்டா குடியரசுத் தலைவர் பதவியே கொடுக்கலாங்க. அந்த அளவு நம்ம நாட்டோட நல்ல பேரை வெளிநாடுகளுக்கு கொண்டு போயிருக்காரு. உலக இசைத்துறையில இந்தியாவோட இசையை மேல நிறுத்தியிருக்காரு. அந்த அளவுக்கு தாழ்த்தப்பட்ட இடத்துல இருந்து வந்த ஒரு மனுஷன் எந்த அளவு மேல நிற்கிறாருன்னா சாதாரண விஷயமே கிடையாது. இப்பேற்பட்ட ஒரு வாழ்நாள் சாதனையாளருக்கு இந்த நியமன MP பதவின்றது இப்பதான் லேட்டா கிடைச்சிருக்குன்னு பார்த்தா இதை பத்தியும் தப்பா பேசுறதுக்கு ஒரு சிலர் கிளம்பி வந்திருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ராஜா சாரை பத்தி A to Z சொன்னா மட்டும் தான் அங்க புரியும். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தேனி மாவட்டம் பண்ணைபுரம். இந்த ஊரோட பேரு நமக்கு எந்த அளவு பரிச்சயமா தெரியுது அப்படின்னா அதுக்கு ஒன் அண்ட் ஒன்லி ரீசன் இந்த மனுஷன் தான், இசைஞானி இளையராஜா. இவர் பிறந்த ஊர் பண்ணைபுரம் தாங்க. இவருக்கு இப்ப வயசு 79. ஆனா இவர் சின்ன பையனா இருக்கும் போதுல இருந்து பட்ட கஷ்டங்கள் இருக்கே, அதெல்லாம் சொல்லி அடங்காது. அவ்வளவு கஷ்டங்களை பார்த்துதான் இப்ப வரைக்கும் நாம இசை உலகத்துல கையெடுத்து கும்பிடுற தெய்வமா, லிட்டரலா சொல்றதா தெய்வம் தான். ஏன்னா படைக்கிற எல்லாருமே தெய்வம்னா இந்த மனுஷனும் இசையை படைக்கிறாரு, நம்மளை சந்தோஷப்படுத்துறாரு, சத்தியமா தெய்வம் தான். ஞான தேசிகன் ராசையா, இதுதான் இவரோட இயற்பெயர். நாம தான் இப்ப இளையராஜான்னு கூப்பிடுறோம், ஆனா அவரோட ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா இதுதான். இவர் பிறந்தது ரொம்ப ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பம். அதுவும் கம்யூனிச சித்தாந்தம் தழைத்தோங்கிற ஒரு குடும்பம். இவங்களோட பிரதர்ஸ்லாம் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்யூனிச நாடகங்கள் இருக்குல்லங்க, இதை ஊர் ஊரா போடுவாங்க. அதுவும் நிறைய விழிப்புணர்வு பாடல்களை அங்கங்க மக்கள் கூடுற இடங்கள்ல பாடியபடியே பல விஷயங்களை மக்களுக்கு விழிப்புணர்வா கொண்டு சென்றுகிட்டு இருந்தாங்க. இதுல இளையராஜா அவர்கள் ஆரம்பத்துல பெருசா பங்களிப்பு செய்யல. இவரோட அண்ணன் பாவலர் வரதராஜன் ஒருத்தர் இருந்தாருங்க, அவர் தான் ஃபுல்லா பாத்துக்கிட்டாப்புல. இசை மேல அதீத ஆர்வம் கொண்டவராகவும் அவர் இருந்தாரு. இவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ஹார்மோனியம் இருந்திருக்கு. அந்த ஹார்மோனியத்தை பாவலரை தவிர வேற யாருன்னா தொட்டாங்க அப்படின்னா அவங்க நிலைமை அவ்வளவுதான். இளையராஜா அவர்கள் ரொம்ப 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 சின்ன பையன். அப்ப என்ன இருக்கு, ஒரு நாள் பாவலர் வரதராஜன் அவர்கள் வெளியே போயிருக்காரு. அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு இளையராஜா அவர்கள் அண்ணனுக்கு தெரியாம ஹார்மோனியத்தை மேல கையை வச்சு வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. சின்ன பையன் தானே, சும்மா எடுத்து ஆர்வத்துல வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவங்க அண்ணன் திடீர்னு வீட்டுக்குள்ள என்ட்ரி, இளையராஜா மாட்டிக்கிறாரு. உடனே இளையராஜா கூப்பிட்டு, இந்த கை இருக்குல்லங்க, இது இப்படிலாம் கிடையாது, இப்படி திரும்ப வச்சு இந்த முட்டி மேலேயே பெரம்பு எடுத்து அவ்வளோ அடி அடிச்சிருக்காரு. சொந்த அண்ணன் ஓகேவா அடிச்சிருக்காரு. ஏன்னா உனக்கு இசைக்குள்ளலாம் வரக்கூடாது, நீ வேற எதனா பண்ணிக்கோன்னு அண்ணனே இளையராஜாவை அந்த அளவு தள்ளி விட்டுருக்காரு. ஆனா என்னதான் அடி அடின்னு அடிச்சாலும் இளையராஜாக்கு இசை மேல இருக்க தாகம் தீரவே இல்லையே. அவ்வளோ அடியை வாங்கிட்டோம், திரும்ப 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 ஹார்மோனியம் மேல கையை வச்சிருக்காரு.
ஒரு தடவை ஒரு முக்கியமான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்றாரு பாவலர் வரதராஜன். அப்போ இந்த ஹார்மோனியம் வாசிக்கிறதுக்கு ஆள் இல்லாம போயிடுது. அப்ப ஆள் இல்லைன்ட்டு தம்பி நல்லா வாசிப்பாப்லையே, அண்ணன் இல்லாதப்பெல்லாம் பழக்கப்படுத்திக்கிட்டாரு. ஸோ இதனால அப்ப ilayaraja அவர்களை உள்ள கூப்பிட்டு வாசிக்க விட்டாருங்க. அவ்வளவுதான். இளையராஜோட வாசிப்பை கேட்டு அவ்வளோ பெருமை ஆரவாரம் எழுப்பியிருக்காங்க. அந்த சின்ன வயசுலயே இவ்வளோ பெரிய திறமை. அதுக்கப்புறம் பாவலர் அவர்களும் ilayaraja அவர்களும் ஸ்டாப் பண்ணல, வளர விட்டாரு. சரி, ஆரம்ப கட்டத்துல அண்ணன் மட்டும் தான் பிரச்சனையா இருக்காருன்னு பார்த்தா ilayaraja அவர்கள் பிறந்த இடமே பிரச்சனைக்குரிய ஒரு இடம் தான். சாதிய ஒடுக்குமுறை அந்த அளவுக்கு மோசமா இருக்குங்க. இந்த அளவு சாதிய ஒடுக்குமுறையில சிக்கி ஒருத்தர் அங்கிருந்து சின்ன பின்னமாகி அதுக்கப்புறம் பல பேர்கிட்ட அடிபட்டு மேல வர்றதெல்லாம் பெரிய விஷயம். ilayaraja யார் அப்படின்னு கேட்டா இசையோட அடையாளம் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அந்த இடத்த அவர் அவ்வளவு சீக்கிரமாலாம் பிடிக்கல. சாதிய ஒடுக்குமுறைகளையும் கடந்து வந்துதான் அந்த மனுஷன் பிடிச்சிருக்காரு. அதனால எல்லா தரப்பு மக்கள் மத்தியிலையும் அவருக்கு இவ்வளவு பெரிய மரியாதை இருக்கு. இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வழியா அம்மா கிட்ட சொல்லிட்டாருங்க அவர், இது போல இசை மேல எனக்கு நாட்டம் அதிகமா இருக்கு, நான் சென்னை கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இளையராஜாவோட அம்மா அவர்கள் தான் கையில இருந்த கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்து அமைச்சிருக்காங்க. ilayaraja அவர்கள் வெறும் நம்பிக்கையோடு மட்டும்தான் சென்னை வந்து இறங்குறாரு. வந்து இறங்குறவர் ஏறாத கம்பெனி கிடையாது, கேட்காத நபர்கள் கிடையாது, எல்லாரிடையும் வாய்ப்பு தர்றாரு. அப்படி எப்படி போக ஒரு படத்துல வாய்ப்பு கிடைக்குது. ஆனா கொடுமை என்னன்னா, படத்தோட பூஜை நாளைக்குன்னா இன்னைக்கு இசையமைப்பாளரை மாத்துறாங்க. இதே போல ராசையா நீங்க வேண்டாம், உங்களுக்கு போல வேற யாரோ ஒருத்தர் போட்டன்ட்டு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு ஒரு படத்துல கமிட் ஆகிற ilayaraja அவர்கள் அந்த படம் வேற லெவல்ல ஹிட் அடிக்குது. அதுதான் அன்னக்கிளி. 5 வருஷம் வரைக்கும் தவங்க அவர் விட்டு ஓடலை, காத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த அன்னக்கிளி படத்துல கூட மொத பாட்டு ரெக்கார்டிங்லாம் கொடுமை. இந்த ஸ்டார்ட்னு ஆரம்பிப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஸ்டார்ட்ன்ற வார்த்தை வரும்போதே, ரெக்கார்டிங்ல ஸ்டார்ட்னு வார்த்தை வரும்போதே கரண்ட் கட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டேப் இருந்துச்சு சொல்லிட்டு இன்னொரு கம்ப்ளைண்ட். இப்படி மொத வாய்ப்பு கிடைக்கிறதுக்குள்ள இந்த மனுஷன் பட்ட பாடு இருக்கே, அந்த அளவுக்கு பல தடைகளை தான் கடந்து வந்தாரு. அவ்வளவு தடைகளை கடந்ததுனாலதான் எப்ப வரைக்கும் இசையோட நினைவு சின்னமா நின்றுகிட்டு இருக்காரு. இந்த ராகங்களை கத்துக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அதுவும் கத்துக்கிட்ட ராகத்தை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்றது அதை விட பெரிய விஷயம். ilayaraja அவர்கள் சினிமாவுக்கு வர்ற வரைக்கும் இந்த கர்நாடக சங்கீதம்ன்றதை பத்தி பெருசா தெரியாது. இந்த கேள்வி ஞானம் மூலமா தானே அப்பத்துல கத்துக்கிட்டு இருந்தாப்புல. ஸோ கர்நாடக இசையை பத்தி பெருசா தெரியாது. இவருக்கு பட வாய்ப்பு கிடைச்சிருச்சு. இப்போ அவர் கண்டிப்பா கர்நாடக இசையை கத்துக்க வேண்டிய சூழல்ல இருக்காரு. ஸோ அதுக்காக என்ன பண்ணுவார்னா, இப்போ ஒரு 6 மணிக்கு ரெக்கார்டிங் செஷன் வச்சுக்கோங்க ஒரு படத்துக்கு, இவர் விடிய காலையில 4 மணிக்கு கர்நாடக இசையை கத்துக்கிறதுக்காக போயிடுவாராம். போயிட்டு 2 மணி நேரம் அங்க கிளாஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 6 மணில இருந்து கம்போசிங் செஷன் ஆரம்பிப்பாராம். இது மாதிரி இசையை கத்துக்கிட்டு இசையமைச்ச பெருமைலாம் இவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் சேரும். என்னப்பா அவர் எப்படி பண்றாரா அப்படிலாம் நினைக்காதீங்க. தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுல ஒருத்தர் ஷைன் பண்ணா மட்டும்தான் வேற லெவல்ல பேசப்படும். அதனால தான் இப்போ வரைக்கும் ராஜா சரணம் அப்படி தூக்கி பேசிக்கிட்டு இருக்கோம். அது ஒரு கர்நாடக இசையை சும்மா சட்டெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்த ஆள்லாம் கிடையாதுங்க. இந்த பஞ்சமுகி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு ராகத்தை கண்டுபிடிச்சது ilayaraja சார் தான். ராகத்தையே கண்டுபிடிச்சிருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? இந்த படங்களுக்கு இசையமைக்கணும்னு சொல்லிட்டு வாய்ப்பு தேட போனான்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த நேரத்துல தனியா போகல, எஸ்பிபி சாரும் கூட இருந்திருக்காரு.
ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்களாம், கிடைக்கிற ஸ்டுடியோஸ்க்குலாம் படி ஏறி ஏறி இறங்குவாங்களாம், எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு கட்டத்துல எம்எஸ்வி அவர்கள் கார்ல ஸ்டுடியோ கிளம்பி போயிருக்காரு. இவர் கார் போறத ஸ்டுடியோட வாசல்ல இருந்தபடியே ilayaraja அவர்கள் எஸ்பிபி அவர்களை காத்துக்கிட்டு இருந்து பார்த்திருக்காங்க. பார்த்த உடனே ரெண்டு பேருக்குமே பெரிய பூரிப்பு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் மானசீக குருவா நினைச்சுக்கிட்டு இருக்கிறது எம்எஸ்வி தான். சரி சார் உள்ள போயிட்டாரு, அவர் வர வரைக்கும் நம்ம இருந்து பார்த்துட்டு போலான்னு அவர் உள்ள ரெக்கார்டிங்கை முடிச்சுட்டு வர வரைக்கும் வெளியவே வெயில காத்திருந்து பார்த்தாங்க அந்த ரெண்டு பேரும். அவருடைய கார்ல போறதை பாக்குறதுக்கே இந்த ரெண்டு பேருமே அவ்வளோ அலாதியா பிரியம் கொண்டிருந்தாங்க. இதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எம்எஸ்வி மேல இவங்க ரெண்டு பேருக்கு எவ்வளவு காதல் இருந்திருக்குன்னு. அப்ப ilayaraja அவர்கள் சொன்ன ஒரே விஷயம் எஸ்பிபி அவர்கள் கிட்ட பாத்தீங்கன்னா, நானும் ஒரு நாள் இதே போல கார்ல ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்கு போவேன்னாரு. இப்போ ஒரு ஸ்டுடியோ போறாரு, ஊரெல்லாம் எந்த ஸ்டுடியோ எடுத்தாலும் அவரோட கால் படணும்னு பல பேரும் தவம் கடந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அவர் ஆரம்பிச்ச வாழ்க்கை அப்ப பாத்தீங்கன்னா இப்படிதான் இருந்திருக்கு. எம்எஸ்வி அவர்கள் கூட சேர்ந்து ஒரு தடவையாச்சும் ஒர்க் பண்ணணும் அப்படின்றது ilayaraja அவர்களுக்கு ஆரம்ப காலத்துல இருந்து பெரிய ஆசையா இருந்திருக்கு. அந்த ஆசை எப்ப கை கொடுச்சுன்னா மெல்ல திறந்தது கதவு அப்படின்ற படத்தின் மூலமா தான். அந்த படம் ப்ராஜெக்ட்ல கமிட் ஆயிட்டாங்க. ஹீரோ ஹீரோயின் யாரெல்லாம் சொல்லிட்டாங்க, ஃபுல்லா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு கிட்டத்தட்ட. அப்ப ilayaraja அவர்களே தயாரிப்பாளர்கிட்ட வாலண்டியரா கேட்டிருக்காரு, இந்த படத்துக்கு நான் மட்டும் இசை அமைச்சா சரியா இருக்காது, எம்எஸ்வி அண்ணனே கூப்பிடுங்க, அவரு கூட நான் சேர்ந்து ஒர்க் பண்ண ஆசைப்படுறேன்னு ராஜா சாரே பர்சனலா கேட்டிருக்காரு. ராஜா அவர்களே இந்த விஷயத்தை கேட்கறாங்கன்னா தயாரிப்பாளர்கள் வேணா சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் ராகதேவன் ilayaraja இசையில் அப்படின்னு ஒரு படத்தோட டைட்டிலுக்கு மேல வந்துட்டாலே முடிஞ்சு போயிடுச்சு, படம் பயங்கரமா பிசினஸ் ஆயிடுமா. அந்த படத்தை பத்தின பயம் தயாரிப்பாளருக்கு அறவே வேண்டாமா, அந்த அளவு பிராண்டை கிரியேட் பண்ணியிருந்தாரு. அப்பேற்பட்ட ராகதேவன் கேட்கிறாருன்னா தயாரிப்பாளர் வேணா நான் சொல்ல போறாரு, ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்ட பிற்பாடு எம்எஸ்வி அவர்களோட ஒர்க்கிங் ப்ராசஸ் இருக்குல்ல, அதை கூட இருந்து அணு அணுவா ரசிச்சிருக்காரு ராஜா சார். அதுவும் அந்த மெல்ல திறந்தது கதவு படத்துல பாத்தீங்கன்னா எம்எஸ்வி அவர்களோட கைவண்ணத்தை உங்களால் அதிகமா பார்க்க முடியும். ஏன்னா ilayaraja சார் அவர்களோட சாங்ல இருக்க இந்த இம்ப்ரவைசேஷன் இருக்கு பாத்தீங்களா, இதை விட எம்எஸ்வி சாரோட சாங்ஸ்ல இருக்க இம்ப்ரவைசேஷன் ரொம்ப தூக்கலா இருக்கும். அதாவது ஒவ்வொரு வார்த்தையவும் அவ்வளோ சங்கதியோடு சேர்த்து பாடுவாங்க, சூப்பரா இருக்கும் கேட்கறதுக்கு. இதே பாணியில தான் அந்த படத்தோட ஒட்டுமொத்த ஆல்பமுமே அமைஞ்சிருக்கும் மெல்ல திறந்தது கதவு படத்துல. உங்களுக்கு நேரம் இருந்தா அந்த படத்துல இந்த ஊரு சாணம் தூங்கிடுச்சுன்னு சொல்லி ஒரு பாட்டு வருங்க, ஜானகி அம்மா பாடியிருப்பாங்க. அந்த பாட்டை கேளுங்க. சங்கதினா அப்படிதான் இருக்கணும்னு அவ்வளோ நுண்ணிய சங்கதிகளை பாட்டு முழுக்கவே ஒலிக்க செஞ்சிருப்பாரு எம்எஸ்வி அவர்கள். கூடவே ilayaraja அவர்கள் அந்த ஸ்பேஸை கொடுத்திருப்பாரு, அண்ணன் ஒர்க் பண்ணதை கூட வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு. எம்எஸ்வி அவர்களுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய பெருமை என்னன்னா, அந்த காலகட்டங்கள்ல தமிழகம் முழுக்கவே ஒழிச்சுக்கிட்டு இருந்த ஹிந்தி பாடல்கள் இருக்குல்லங்க, இதை பாதியா குறைச்ச பெருமை எம்எஸ்விக்கு. ஹிந்தி பாடல்கள் ஒழிச்சிட்டு இருந்த இடத்துல பாதியா மாத்தி தமிழ் பாடல்கள் ஒழிக்க செஞ்சாருங்க. அப்பேற்பட்ட பெரிய பெயர் அவருக்கு இருக்கு. அதுக்கப்புறமா ilayaraja சார் என்ன பண்ணாரு, முற்று முழுதா ஹிந்தி பாடல்களை தமிழகத்திலிருந்து தூக்கி எறிய செஞ்சாரு. எங்க பார்த்தாலும் ராஜா சார் பாட்டு தானே தவிர இந்த ஆர்டி பர்மன்னு சொல்லிட்டு ஹிந்தி மியூசிஷியன் சாங் எதுவுமே இங்க பெருசா ஓடவே இல்லை. அதுக்கு காரணம் ilayaraja அவர்கள். தன்னோட ஆதர்ஷ நாயகனான எம்எஸ்வி அவர்களோட இணைஞ்சி பணி புரியணும் அப்படின்ற ராஜா சாரோட ஆசை நிறைவேறிடுச்சு. ஆனா அவருக்கு நிறைவேறாத ஆசை ஒண்ணு இருக்கு, நான் அதை பத்தி சொல்றேன். எம்ஜிஆர் சார் கூட ஒரு படமாச்சு பண்ணணும், அவரோட நடிப்புல என்னோட இசை அப்படி மேல நிக்கணும்னு ராஜா சார் ஆசைப்பட்டிருக்காரு. கரெக்டா அவரோட ஆசைக்கு ஏற்பவே எம்ஜிஆர் அவர்கள் சிஎம் இருந்த டைமுங்க அது. அப்ப என்ன பண்றாரு, நாம அரசியல் வாழ்க்கையில ரொம்ப தீவிரமா இருக்கோம், இன்னொரு பக்கம் திரைப்பயணத்தை பெருசா டிராபேக் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கு, நாம இவ்வளவு கேப்ல விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்கள் உன்னை விடமாட்டேன் அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கிறது சார்ந்து முடிவு பண்ணிடுறாருங்க. முடிவு பண்ணிட்டு அந்த படத்துல யாரை கம்போசரா போட்டான்னு நினைக்கிறீங்க? சாட்சாத் ilayaraja அவர்களை தான். ilayaraja அவர்களுக்கு அவ்வளோ பெரிய பூரிப்பு. ஓகே, எம்ஜிஆர் சார் கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வந்துருச்சு, கண்டிப்பா நம்ம கனவு நிறைவேற போகுதுன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டாரு. அப்ப வழக்கமாக டேரக்டர் வருவாங்க, சுச்சுவேஷன் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் டியூன் பண்ணுவாங்க, லிரிக்ஸ் எழுதுவாங்க, அதுக்கப்புறம் பாடி, அதுக்கப்புறம் ஷூட்டிங் நடக்கும். இதுதான் சினிமால பொதுவான ஒரு ப்ரொசீஜர். இதே மாதிரி ப்ரொசீஜர் அந்த காலகட்டத்தில் அப்படிதான் இருந்துச்சு. என்ன ஆகுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட பாடல் சார்ந்த சுச்சுவேஷன் டேரக்டர் சொல்றாரு. ilayaraja அவர்களும் அவருக்கு ஒரு பழக்கம் இருக்குமே, அப்படியே கொஞ்சம் முணுமுணுப்பாப்புல 2-3 நிமிஷம் முணுமுணுத்துக்கிட்டு ஹார்மோனியம் மேல கையை வச்சு தட்டிக்கிட்டே இருப்பார் அந்த பெட்டி மேல. அதுக்கப்புறம் டியூன் கிடைச்சிரும். மேக்ஸிமம் 5 நிமிஷத்துக்குள்ள ஒரு பாட்டோட டியூனே முடிச்சிருவாப்புல. அதுதான் ராஜா சாரோட பெரிய ஒரு பிளஸ். அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட சுச்சுவேஷனை கேட்டு டியூனே போட்டாருங்க. போட்டு எம்ஜிஆர் அவர்கள் முன்னாடி ஒரு பாடி காமிச்சிருக்காரு. அதை ilayaraja அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் முன்னாடி பாடி காமிச்சிருக்காரு. பாடி காமிச்சதும் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சிருக்கு. வாய்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்கு, சூப்பரா இருக்கு, பையன் நல்லா பாடுறாப்ல அதுன்னு சொல்லி புகழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஓகேன்ட்டு கிளம்பி போயிட்டு இருக்காருங்க. யாரு? எம்ஜிஆர் சார் அவர்கள். அதுக்கப்புறமா ilayaraja சார் அவர்கள் என்ன பண்றாரு, நம்ம சும்மா என்ன பாடி காமிச்சோம், டிஎம்எஸ் அவர்களோட குரல் தான் அண்ணனுக்கு கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்களுக்காக டிஎம்எஸ் அவர்களை கூப்பிட்டு பாட வைக்கிறாருங்க. ilayaraja சாரோட டியூன்ல டிஎம்எஸ் அவர்கள் பாடுறாப்ல, வெண்கல குரல் நாயகன். அவர் பாடி முடிச்ச பிற்பாடு அந்த ரெக்கார்டை எம்ஜிஆர் அவர்களுக்கு ilayaraja சார் அவர்கள் அனுப்புறாங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்களுக்கு அது ஏனோ உறுத்தலா இருந்திருக்கு, பிடிக்கல, இது சரியா இல்லை அப்படின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் திரும்பவும் சில மாற்றங்களை செஞ்சு அதே டிஎம்எஸ் அவர்களை பாட வச்சு திரும்பவும் ரெக்கார்டு அமைச்சிருக்காரு. அப்பவும் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிடிக்கல. சரி இது வேலைக்காதுன்னு சொல்லிட்டு மலேசியா வாசுதேவன் இருக்காருலங்க, அவரை அழைச்சிட்டு வந்து பாட வச்சிருக்காரு. அதே ரெக்கார்ட் பண்ணி எம்ஜிஆர் சாருக்கு அமைச்சிருக்காரு. அவருக்கு அதுவும் பிடிக்கல. அப்புறம் தான் எம்ஜிஆர் சார் மனசுல இருந்த விஷயமே ilayaraja சாருக்கு தெரிஞ்சிருக்கு. இவரே அந்த பாட்டை பாடணும்னு தான் ஆசைப்பட்டிருக்காராம். யாரு? ilayaraja அவர்களோட குரல்ல தான் ஸ்கிரீன்ல தோன்றி லிப்ப அசைக்கணும்னு எம்ஜிஆர் அவர்கள் ஆசைப்பட்டிருக்காரு. பையன் வாய்ஸ் அவ்வளவு சூப்பரா இருக்குன்னு முதல்ல ஈர்க்கப்பட்டேன்னு சொன்ன பாத்தீங்களா, அதுக்கு தான் காரணம். அதுக்கப்புறம் ilayaraja சாருக்கும் டபுள் போனஸ். ஏன்னா யார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண நினைச்சாரோ சேர்ந்துட்டாரு. ஆனா அவரோட வாய்ஸ் ஒரு ஸ்கிரீன்ல ப்ரொஜெக்ட் பண்ண போறாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும். டபுள் போனஸா சந்தோஷத்தோட உச்சியில இருக்காங்க ராஜா சார். கரெக்டா அந்த நேரத்துல தான் படம் பூஜை போடப்பட்டு அந்த பூஜையோட படம் டிராப் ஆயிடுச்சு. அதுக்கு பலதரப்பட்ட காரணங்கள் இருக்கு. ஸோ ராஜா சாருக்கு நிறைவேறாம போன ஒரு ஆசைன்னு பார்த்தீங்கன்னா இது ஒண்ணுதான். ராஜா சார் அவர்கள் எவ்வளவு பாடல்கள் பண்ணியிருந்தாலும் இந்த சத்யா படத்துல வரும் பார்த்தீங்களா, வளையோசை கலகலன்னு சொல்லிட்டு அல்டிமேட்டுங்க. இப்போ வரைக்கும் நாமெல்லாம் கேட்டு கேட்டு திகட்டாத பாடல்கள் பட்டியலில் இது பிரதான பாடலாக இருந்துகிட்டு இருக்கு. அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்பேற்பட்ட பாடலோட உருவாக்கம் அப்படின்றது ரொம்ப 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 விசித்திரமா இருக்கும். அதை பத்தி சொல்றேன். என்ன இருக்கு, இது போல ilayaraja சார் அவர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. இந்த படத்துக்கு கம்போஸ் பண்ணி கொடுத்துறாருல, இது போக தனக்கு தோன்ற டியூன்ஸை தனக்கு தோன்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டை பேஸ் பண்ணி அப்பப்போ வாசிச்சு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. அது ஒரு ஓரமா இருக்கும். இந்த லைப்ரரியில புக் அடிக்க வச்சிருக்கல, கிட்டத்தட்ட அது மாதிரி தான் ரெக்கார்டு அடிக்க வச்சிருப்பாருங்க. இது போல படங்கள்ல வராத பாடல்கள் சொல்லிட்டு எடுத்து வச்சிருப்பாரு. இந்த சத்யா படம் டிஸ்கஷன் சார்ந்து கமல்ஹாசன் சார் அவர்கள் ilayaraja சார் அவர்கள் ஒரு பாக்குறாப்புல. பார்த்துட்டு சில கண்டிஷன்ஸை மட்டும் வைக்கிறாரு. எனக்கு வந்து பாட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நாம் இது வரைக்கும் கேட்காத ஒரு விதத்தில் இருக்கணும், ஆனால் டச்சு பயங்கரமாக கிடைச்சணும், கேட்டதும் பிடிச்சணும், அது இதுன்னு கண்டிஷன்ஸை முன் வைக்கிறாரு. அப்போ ராஜா சார் என்ன பண்றாரு, நீங்கள் கேட்குற மாதிரி ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், ஆனால் பழசுதான் எல்லாமே பண்ணியிருக்கேன், கேட்குறீங்களா அப்படின்ட்டு இவர் இந்த சின்ன சின்னதாக துணுக்கா பண்ணி வச்சிருந்தா சொன்ன பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டு காமிச்சிருக்காரு. கமல்ஹாசன் சார் அதை கேட்டதுமே குழந்தையா மாறிட்டு இருக்காரு. எனக்கு தான் இது வேணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டு ராஜா சார் கிட்ட அந்த குறிப்பிட்ட டியூனை ஃபைனல் பண்ணியிருக்காரு அவரோட படத்துக்காக. அந்த டியூன் தான் வளையோசை கலகல. ஓகே, டியூன் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா யாரை பாட வைக்கலாம் அப்படின்னு பேசுறாங்க. அப்ப கமல் சார் கேட்டுக்கிட்டது, நாம சவுத்துல இருந்து வேணாம், நார்த்ல இருந்து யாருன்னா ஒரு பெரிய சிங்கரை வர வைக்கலாம்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப ilayaraja சார் அவர்கள் சொன்ன சிங்கர் தான் லதா மங்கேஷ்கர். லதா மங்கேஷ்கர் legendary singer. அவங்கள அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அழைச்சிட்டு வந்துட்டு இங்க ரெக்கார்டிங் செஷன் ஆரம்பிக்கிறாங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எடிட் பண்ணிலாம் மேக்சிமம் போட முடியாது. ஒரு டேக் ஆரம்பிச்சதுன்னா அது பாட்டுன்னு போகும். நடுவில் யாராவது தப்பு பண்ணிட்டாங்க, இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்களோ இல்லை பாடுறவங்களோ அப்படின்னா திரும்ப நிறுத்திட்டு முதல்ல இருந்து போகணும். அதுதான் அங்கே பெரிய தலைவலியே. ஆனாலும் அவ்வளோ பாட்டெல்லாம் போட்டிருக்காங்களே, நினச்சி பார்க்கவே முடியலங்க. இப்போலாம் என்னதான் சாஃப்ட்வேர் வந்து எடிட் பண்ணுற ஆப்ஷன் இருந்தாலும் பல மாதங்கள் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஓகே, லதா மங்கேஷ்கர் அவர்கள் பாட ரெடியாக நின்றுகிட்டு இருக்காங்க. அப்போ லிரிக்ஸை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கார் ராஜா சார் அவர்கள். இந்த தமிழை பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர் இரட்டை கிளவின்னு சொல்லுவோம் தமிழ் இலக்கணத்துல. அடுக்கு தொடர் அப்படின்னா ஒரு வார்த்தை 2-3 தடவை வரும், அதை பிரிச்சு பார்த்தா கூட பொருள் கிடைக்கும். ஆனா இரட்டை கிளவி அப்படின்னா அதே மாதிரி ஒரு வார்த்தை 2-3 தடவை வரும், ஆனா பிரிச்சு பார்த்தா பொருள் வராது. இது போல இரட்டை கிளவிகளை உள்ளடக்கின பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த கல கல கலன்னு வரும் பார்த்தீங்களா, அதுதான் சொல்றேன், பிரிச்சு பார்த்தா பொருள் வராது. லதா மங்கேஷ்கர் அவர்கள் வந்து நின்றுகிட்டு இருக்காங்க. ஒரு லிரிக்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த கலகலன்னு வரும் பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்பீடா வேற அதுல பாடுற மாதிரி இருக்கும். அது ரொம்ப ரொம்ப டஃப் வேற அந்த மீட்டருக்குள்ள சிங் பண்றது. லதா மங்கேஷ்கர் அவர்களுக்கு கான்ஃபிடென்ட் இல்லை, இந்த ஒரு டங் ட்விஸ்டர் எனக்கு சரியா வரமாட்டுது, கல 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 இது போல எனக்கு சரியா வரமாட்டுது, ஒரு மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ராஜா சார் சொன்ன ஒரே விஷயம், என்ன நம்புறீங்களா? நம்புங்க, இதோட ஃபைனல் ரீச்ன்றதை நீங்க ரசிகர்கள் கிட்ட பாப்பீங்க அப்படின்னு இருக்காரு. அவங்களும் சரி ஏதோ சொல்றாருன்ட்டு ஃபுல்லா பாடி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு அந்த அவுட்டை போட்டு கேட்கறாங்க எல்லாருமே. கேட்கறப்ப கூட லதா மங்கேஷ்கர் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவங்க பாடினதை கேட்டு அவங்களே கூலி கொடுக்குறாங்க, காதுல கையை வச்சுக்கிட்டு அந்த கல கல கலன்னு சொல்லி அந்த வார்த்தைகள் வரும்போதெல்லாம் அவங்க அப்படியே பாதி மனசோட தான் திரும்பி போறாங்க. ஏதோ ரெக்கார்டிங் செஷனே கொஞ்சம் சுமாரா நடந்த மாதிரி தான் போறாங்க. பாட்டு ரிலீஸ் ஆகுது, பட்டி தொட்டி எங்க ஃபுல்லா அந்த பாட்டு தான். அதுக்கப்புறம் தான் லதாஜி அவர்கள் ilayaraja அவர்களை தொடர்பு கொண்டு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்த பாட்டு உருவான விதம் இதோட நிக்கலங்க, இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதையும் சொல்றேன். இந்த பாட்டுல முக்கியமான ஒரு கீ ரோலை பிளே பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டு, புல்லாங்குழல். இந்த இசையில பொதுவா இன்டர்லூட், ப்ரீலூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர்லூட் அப்படின்னா இப்ப நீங்க ஒரு பாட்டு கேட்பீங்க, அந்த பாட்டோட வோக்கல் போர்ஷன் இருக்குல்ல, அதை பாடிக்கிட்டே இருப்பாங்களா சிங்கர்ஸ். அந்த வோக்கல் போர்ஷன் முடிஞ்ச உடனே திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் ஆரம்பிக்கும். இந்த ட்ரம்பட்டோ புல்லாங்குழலோ ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் பாட்டு பாடுவாங்க, அதுக்கப்புறம் திரும்பவும் மியூசிக் வந்து முடிஞ்சிடும். இது இன்டர்லூடுன்னு சொல்லுவோம். பாட்டுக்கு இடையில இடையில வர்றது இன்டர்லூடு. ப்ரீலூட் அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்படின்னா ப்ரீனா முன்னாடின்னு வச்சுக்கோங்க.
பாட்டோட வோக்கல் போர்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில இசை வரும், இன்ஸ்ட்ருமெண்ட்டை பேஸ் பண்ணி. எல்லா படமும் மேக்ஸிமம் அப்படிதான் இருக்கும். இதை நம்ம ப்ரீ லூடுன்னு சொல்லுவோம். இந்த பாட்டில் இந்த ரெண்டு லூடையும் ஒன்னா கொண்டு போன பெருமை ஃப்ளூட்டுக்கு இருக்கு. இந்த ஸ்டெக்காட்டோ லெகாட்டோன்னு சொல்லுவாங்க. ஸ்டெக்காட்டோ அப்படின்னா ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி வாசிக்கிறது. லெகாட்டோ அப்படின்னா ஸ்டாப்பே கிடையாது, அது பாட்டுன்னு சஸ்டைனா போய்கிட்டே இருக்கும். இதுல இந்த ஃப்ளூட் போர்ஷனை அந்த ஃப்ளூட்டை வாசிப்பார் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஸ்ட் ஆக்சுவலாக அவங்களுக்கு இந்த கம்போசர்ஸை விட அதிகமாக தெரியும்னு அர்த்தம். ஏன்னா அவங்க பல வருஷமா அந்த ஒரே இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருக்கிறவங்க. ஆனால் கம்போசர்ஸ் பார்த்தீங்கன்னா பல இன்ஸ்ட்ருமெண்ட் கூட அப்படியே கொஞ்சம் காலங்கள் மட்டும் தான் உறவாடிட்டு அதுக்கப்புறம் வந்திருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு கர்வம் இருக்கும்ல இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயருக்கு, எனக்கு தான் இது அதிகமாக தெரியும்ட்டு. அந்த ஒரு சின்ன மமதையில அந்த பிளேயர் என்ன பண்ணிட்டாப்ல, இல்லை சார் இதுக்கு ஸ்டெக்காட்டோ தான் கரெக்டாக இருக்கும்னு நிறுத்தி நிறுத்தி வாசிச்சிருக்காரு. ஆனால் ராஜா சார் தெளிவாக சொல்லியிருக்காரு, ஸ்டெக்காட்டோ வேணாம் லெகாட்டோ போ, அதாவது கண்டினியூவா வாசி, அப்பதான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி அவர் மனசை மாத்திருக்காரு. ஆனா அந்த பிளேயருக்கு கடைசியில் நம்பிக்கையே வரலையாங்க. ஒரு தடவை ராஜா சார் இவ்வளவு புஷ் பண்றாருன்னு சொல்லிட்டு அவர் வாசிச்சிருக்காரு. அந்த பிளேயரு வாசிச்சு முடிச்சதும் ஃப்ளூட்ல இப்படிலாம் வாசிக்க முடியுமான்னு சத்தியமா எனக்கு தெரியாது, எதுக்காக உங்களெல்லாம் லெஜண்ட்னு சொல்றாங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுதுன்னு அந்த மனுஷன் கண்ணில் தண்ணி வச்சிருக்காரு. அப்பதான் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸுமே தெரிஞ்சிருக்கு, சாதாரண ஆள் இவர் கிடையாதுப்பா, இதே நபர் மட்டும் ஹாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்திருந்தாருன்னா ஆஸ்கர் 1 2 என்ன எல்லா வருஷமும் இவருக்கு தான் வந்திருக்கும்னு எல்லாருமே உச்சி கூட்டி பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ ஒரு கம்போசர் ஒரு படத்துக்காக கமிட் பண்றான்னு வச்சுங்க, என்ன பண்ணுவாங்க, படத்தோட கதையை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த சுச்சுவேஷன்ல என்னென்ன சாங் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில படைப்பாளிகள் என்ன பண்ணுவாங்க, எனக்கு இந்த இடத்துல மியூசிக் வேணும், இந்த இடத்துல மியூசிக் வேணாம், அது வரைக்குமே சொல்லிடுவாங்க கம்போசர் கிட்ட. ஆனா இது எதுவுமே நடக்காத ஒரு படம் பார்த்தீங்கன்னா ஹேராம் படங்க. ஹேராம் படம் கமல்ஹாசன் சாரோட கரியர்ல மிக முக்கியமான படமா இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டு இருக்கிறது. அப்பேற்பட்ட படத்துல ஆரம்பத்துல ilayaraja சார் அவர்கள் ஒர்க் பண்ணல. ஏன்னா அவர் நிறைய படங்களை இப்ப கமிட் ஆயிருந்ததுனால இன்னொரு இசையமைப்பாளர் நாடி தான் கமல்ஹாசன் அவர்கள் போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. சீக்வன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த பிஜிஎம் போடுறதா இருக்கட்டும், சாங்ஸா இருக்கட்டும், கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கமல்ஹாசன் சார் அவர்களுக்கு அதுல உடன்பாடு ஏற்படலை. நாம நினைக்கிற அவுட் வரலன்னு சொல்லிட்டு திரும்பவும் இந்த அம்மாவை தேடுற குழந்தை மாதிரி தான் ராஜா சார் கிட்ட வந்து நின்றுருக்காரு. ராஜா சார் இது போல கோபப்படுறதோ இல்லை என்னை விட்டு அங்க போயிட்டியே அப்படின்னு சொல்லி காட்டுறதோ எல்லாம் எதுவுமே பண்ணலைங்க. கூப்பிட்டு சரி ஓகே நீங்க அந்த எடுத்த வரைக்கும் கொடுங்க, நான் அப்படியே எல்லாத்துக்கும் மியூசிக் பண்ணி கொடுத்துட்றேன், திரும்ப ரீஷூட்லாம் வேணாம், அது உங்களுக்கு தான் தேவையில்லாம காசு இறக்கணும், அதெல்லாம் வேணாம், நானே பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லி பண்ண படம் தான் ஹேராம். லிப் மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லா சாங்ஸ் அங்கே ஓரியன்ட் பண்ணியிருப்பாங்க. பிஜிஎம் ஒன்னு ஒன்று துண்டா தெரியும் அந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதாவது இந்த படத்தை பத்தி எதுவுமே தெரியாத ஒரு நபர் தான் இந்த படத்துக்கு இவ்வளவு தூரம் இசையமைச்சு கொடுத்திருக்காருன்னு சத்தியமா உங்களால நம்பவே முடியாது. அப்பேற்பட்ட மாயாஜாலத்தை நிகழ்த்தினவர் தான் ராஜா சார். அரை மணி நேரத்துல ஒரு பாட்டுல வர்ற ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் போர்ஷனை எடுக்கிறதுக்கே முக்குவோம். அது எல்லா கம்போசரும் ஒத்துக்க வேண்டிய உண்மைதான். ஆனா ராஜா சாரை பொறுத்த வரைக்கும் அரை மணி நேரத்துல ஒரு படத்துக்கு தேவையான ஒட்டுமொத்த பாடல்களோட டியூனையுமே போட்டு கொடுத்துருவாருங்க. எத்தனை பேரால முடியும்? இவரால் மட்டும்தான் இது சாத்தியம். ஏன்னா இவ்வளவு படங்களுக்கும் பாடல்களுக்கும் இசையமைச்சிருக்காருன்னா சாதாரணமாங்க. இல்லை உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா சின்னத்தம்பி படத்தை சொல்லலாம். அந்த படத்தோட டைரக்டர் இருக்கார்ல பி வாசு அவர்கள், அவர் எப்படியோ அது இதுன்னு நிறைய பேரை ட்ரேஸ் அவுட் பண்ணி ராஜா சாரை பிடிச்சிட்டாப்ல, படத்துல கமிட் பண்ணிட்டாப்ல.
ராஜா சரசர் கூப்பிடுறாரு, நிறைய ஹெக்டிக்கா போயிட்டு இருக்கு எனக்கு ஒர்க்கு, சீக்கிரம் வாப்பா, நீ சொல்லு, நான் அதுக்கேற்ற மாதிரி கம்போஸ் பண்ணி கொடுத்துறேன்னு கூப்பிடுறாரு. பி வாசு சாரும் போய் உட்கார்றாரு. 5 நிமிஷத்துக்கு ஒரு பாட்டு வந்து விழுந்துகிட்டே இருக்குங்க. அதிகபட்சம் 30 நிமிஷத்துல ஒட்டுமொத்தமா அந்த படத்துல வர எல்லா பாட்டையும் கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டார் ராஜா சார். இப்போ வரைக்கும் சின்ன தம்பி படத்துல வர ஒவ்வொரு பாட்டுமே மெகா ஹிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ அருமையா இருக்கும் ஒவ்வொரு பாட்டும். அதுவும் தூளியிலே ஆட வந்தாலும் என்ன ஹிட்டுங்க. இது எல்லா பாட்டையுமே வெறும் 30 நிமிஷத்துல மனுஷன் கம்போஸ் பண்ணி கொடுத்துருக்காருன்னா இதை விட ராஜா சாரோட திறமையை பத்தி பேச வேற என்ன வேணும்? இசையில கவுண்டர் பாயிண்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பியானோல ஒரு டியூன் வாசிப்பாங்க, ஃப்ளூட்ல ஒரு டியூன் வாசிப்பாங்க. ஆனா ரெண்டுத்தையும் சேர்க்கிறப்ப ரெஃப்ரெஷ்ஷா ஒரு புது டியூன் மாதிரி ஒன்று கிடைக்கும். இதுதான் வோக்கல் போர்ஷன்ல பண்ணுவாங்க. அதாவது வாய்ப்பாட்டு பாடுறாங்க பாத்தீங்களா, இதுல பாத்தீங்கன்னா மேல் சிங்கர் ஒரு டியூன்ல பாடுவாப்ல, ஃபீமேல் சிங்கர் அப்படியே வேற மாதிரி போயிட்டு இருப்பாங்க. இது ரெண்டுத்தையும் ஒரு பாயிண்ட்ல கொண்டு வந்து நிறுத்தி அது ரெஃப்ரெஷ்ஷா வேற டியூன் மாதிரி வெளியே கொடுப்பாங்க. இதை தான் கவுண்டர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க மியூசிக்ல. அப்பேற்பட்ட கவுண்டர் பாயிண்ட்ல இவர மாதிரி வேற யாராலையும் மாயாஜாலத்தை நிகழ்த்தவே முடியாதுங்க. பல பாடல்களை மனுஷன் அது மாதிரி கொடுத்திருக்காரு. மெலடி சாங்ஸ் சார்ந்து இந்த கவுண்டர் பாயிண்ட்டை பிரயோகப்படுத்தினா பல மியூசிக் டைரக்டரும் முயற்சி பண்ணுவாங்க. அதுல ஃபைனல் ரிசல்ட்டும் கிடைச்சிரும். ஆனா அவங்க எதிர்பார்த்த அளவு இருக்காது, பாட்டு ஹிட்ன்ற லெவல்ல இருக்காது. ஆனா ராஜா சார் எந்தெந்த பாட்டெல்லாம் கவுண்டர் பாயிண்ட் வச்சு பண்ணியிருந்தாரோ அது எல்லாமே ஹிட். ராயல் பிலார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ஆக்சுவலா லண்டனை பூர்வீகமா கொண்டதுங்க. உலகத்தோட தலை சிறந்த மியூசிஷியன்ஸால மட்டும்தான் இதுல கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். மற்றபடி நீங்க என்னதான் முட்டி மோதினாலும் அங்க இருக்கிற தசை பக்கமே போக முடியாது. அவ்வளோ பெரிய இந்த ஆர்கெஸ்ட்ராவுக்காக ஒரே மாசத்துல சிம்பனிக்கு ஸ்கோர் எழுதி கொடுத்த முதல் ஆசிய நபர் பார்த்தீங்கன்னா ilayaraja சார் தான். இந்தியாவில முதல் நபர் கிடையாதுங்க, ஒட்டுமொத்த ஆசிய கண்டத்திலேயே இந்த மனுஷன் தான் முதல் நபர். எப்போ 1993ல இது நடக்குது. ஆக்சுவலா இந்த ஒரு குறிப்பிட்ட ஆர்கெஸ்ட்ராக்காக சிம்பனிக்கு ஸ்கோர் எழுதி கொடுக்குறவங்கள மாஸ்ட்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க, ஞானின்னு சொல்லிட்டு. ilayaraja சாருக்கு கலைஞர் அவர்கள் தான் இசை ஞானின்னு சொல்லி பட்டத்தை கொடுத்திருந்தாலும் இந்த குறிப்பிட்ட ஆர்கெஸ்ட்ரா சார்ந்து இந்த சாதனை யார் படைச்சாலுமே அவங்களும் மாஸ்ட்ரோ தான் அழைக்கப்படுவாங்க. அப்பேற்பட்ட சாதனையை மனுஷன் ஒரு மாசத்திலே பண்ணிருக்காருங்க. ஒரு மாசத்துக்குள்ள ஒரு ஆர்கெஸ்ட்ராவுக்கே ஸ்கோர் எழுதி கொடுக்கறதுலாம், அதுவா இந்த மாதிரி ராயல் பிலார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராக்கு ஸ்கோர் எழுதி கொடுக்கறதுலாம் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத விஷயம். ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் ஸ்கோர் எழுதணும், ஓகேவா? அந்த மியூசிக்கல் நோட்ஸ் ஒண்ணு கூட மிஸ் ஆகக்கூடாது. அவ்வளவு நேரம் பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னா ஃபுல்லா டிராவல் ஆயிட்டுன்னு ஒரு இடத்தோட மிஸ் ஆகக்கூடாது. அது எல்லாத்தையும் ஒரு மாசம் நிகழ்த்தி காட்டிருக்காரு. ஆனா என்ன ஒரு போகாத கால ரசிகர்கள் நம்மளுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட சிம்பனி கடைசி வரைக்கும் ரிலீஸே ஆகலைங்க. அதை கேட்கிற பாக்கியம் நம்மளுக்கு எல்லாம் போயிடுச்சு. வானவில்லுக்கு 7 வண்ணங்கள் இருக்க மாதிரி ராஜா சாருக்கு 7 பரிமாணங்கள் இருக்கு. இவருக்கு ஒண்ணு இல்லைங்க, இசை இசை இசை, அவ்வளவுதான். இதை தவிர வேற எதை பத்தி யோசிக்கவும் மாட்டாரு, அதை தவிர மற்ற விஷயங்களை பேசவும் மாட்டாரு. அப்படியே பேசினார்னா அது யாராவது இவரோட வாயை வேணும்னு பிடுங்கிருப்பாங்க. அப்படி பேசினா மட்டும் தான் அந்த மனுஷன் உண்டு. ஓகே, இவரோட 7 பரிமாணங்களை முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆகச்சிறந்த இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்டுங்க. அதாவது பியானோ வாசிக்கிறதுலையும் கிட்டார் வாசிக்கிறதுலையும் அடிச்சிக்க முடியாதுங்க இவரை. அதுவும் இந்த கிளாசிக்கல் கிட்டார் இருக்குல்ல, இதுல இந்த ட்ரினிட்டி காலேஜ் இருக்கு பாத்தீங்களா, உலகத்திலேயே தலை சிறந்த இசை கல்லூரி. அந்த ட்ரினிட்டி காலேஜ்ல கோல்டு மெடல் அடிச்சிருக்கார் ராஜா சார் அவர்கள். இதுல கிளாசிக்கல் கிட்டார் வாசிக்கிறதுல. ரெண்டாவது பரிமாணம் one of the best conductor. Conductor அப்படின்னா இந்த நிறைய ஸ்டேஜ் ஷோலாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் உட்காந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கிட்டு இருப்பாங்க, பாடிக்கிட்டு இருப்பாங்க ஒரு சிலர். அப்ப சென்டர்ல ஒருத்தர் நின்றபடியே கையில ஒரு ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு ஒரு சில சைன்லாம் காமிச்சிக்கிட்டு இருப்பார் கையில. இவர் தான் கண்டக்டர்னு சொல்லுவோம். ஃபுல்லா அந்த குறிப்பிட்ட மியூசிக் போர்ஷனை கண்டக்ட் பண்றதுனால ஒரு கண்டக்டர்னு சொல்லுவோம். இந்த ஒவ்வொரு அசைவுக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்குங்க. இதை அசைக்கிற இவங்களுக்கும் தெளிவா தெரிஞ்சிருக்கணும். அங்க பாக்குறாங்க பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கிறவங்க அவங்களும் தெளிவா தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தா மட்டும் தான் ரெண்டு பேர் மைண்டை கரெக்டா சிங்க் ஆகி கொண்டு போக முடியும். ஒரு பெரிய மியூசிக் செக்மெண்ட்டை கரெக்டா கண்டக்ட் பண்றதுல இவர் அடிச்சுக்க முடியாது. மூணாவது சிங்கர். இதை பத்தி நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியமே இல்லை. நாலாவது ஸ்கோர் கம்போசர். இப்ப நம்ம தமிழ் எழுத்துக்கள் எழுதுறோம் பாத்தீங்களா, பேனால ஒரு டைரி எடுத்து பேனால எழுதுறோம் பாருங்க. இந்த வேகத்துல மியூசிக் நொட்டேஷன்ஸ் இந்த மனுஷன் எழுதுவாராம். அவ்வளவு ஸ்பீடா போகுமா கை. அப்ப எந்த நிபுணத்துவம் பாருங்க. ஐந்தாவது பரிமாணம் பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர். இதை பத்தி அவங்களை சொல்லி புரிய வைக்க வேணாம். ஆறாவது one of the best lyricist. இவரு ரமண மகரிஷி அவர்களை எந்த அளவு போற்றி வணங்குவார்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இவர் எழுதின பாடல்களை எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த ஆத்மாவை ஈர்க்கிற மாதிரி ஒரு பாடல்னு பார்த்தீங்கன்னா இந்த நான் கடவுள் படத்துல பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்த ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடலை எழுதுனது வேற யாரும் இல்லை, ராஜா சார் தான். உங்களுக்கு நேரம் இருந்தால் அந்த பாட்டை கேளுங்க. அந்த பாட்டில் வர்ற ஒவ்வொரு பொருளையும் ஃபுல்லாக உணர ட்ரை பண்ணுங்க. அந்த அளவு கூஸ்பம் மூமெண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக அதை கொடுக்கும். இல்லை கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ப்ரொடியூசர் ராஜா சார் சில படங்களை தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு. இது எத்தனை பேர் தெரியும் தெரியல. இந்த மேக்கப் பண்ணிக்கிறது, அழகாக காமிச்சிக்கிறது, ஆடம்பரம், இது எதையுமே விரும்பாதவர் தான் ராஜா சார். ஆனால் 1996ல இந்த மிஸ் வேர்ல்டு காம்படிஷன் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு இசையமைச்சு கொடுத்தது வேற யாருமே கிடையாது, நம்ம ராஜா சார் தான். உலக அழகி போட்டிக்கு வெளிப்புற அழகே விரும்பாத ஒரு மனுஷன் இசையமைச்சு கொடுத்திருந்தாரு. அதான் இவருக்கு பெருசால நாட்டம் ஆரம்பத்துல கிடையாது. ரசிகர்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுன்ற ஒரே காரணத்தினால அவங்கெல்லாம் வற்புறுத்தி கேட்டதன் பேர்ல மட்டும்தான் இந்த வேலை அவர் பார்த்திருந்தார். ராஜா சாரோட கரியர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 5000த்துல இருந்து 7000 பாடல்களுக்கு இசையமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, 1000க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்ச பெருமையும் இவருக்கு இருக்கு. ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? இந்த 7000 வரைக்குமான பாடல்களுக்கு இசையமைச்சார்னு சொன்ன பார்த்தீங்களா, அது ஆக்சுவலா இன்னும் 5 மடங்கு நம்ம இன்க்ரீஸ் பண்ணி சொல்லணும் போல இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் பிஜிஎம் ஸ்கோர்னு ஓடிக்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு சீனை எலிவேட் பண்றதுக்காக பின்னாடி ஃபுல்லா மியூசிக்கை போட்டிருப்பாங்க. இது மாதிரி ராஜா சாரோட ஒவ்வொரு படத்துல எடுத்தீங்கன்னா அவ்வளோ பிஜிஎம் போயிட்டு இருக்கோங்க. அதை எல்லாத்தையும் ஒரு பாட்டா மாத்தி கேட்டீங்கன்னா அது போகும். இந்த 7000 சொன்ன பாருங்க பாடல்களுக்கு இசையமைப்பு, இது 5 மடங்கா போட்டு பாருங்க இப்போ எவ்வளவு வரும்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மனுஷனோட வாழ்நாள எவ்வளவு டியூன் பாத்தீங்களா, டியூனோட தான் வாழ்ந்திருக்காரு ஃபுல்லா. அப்படிதான் சொல்லணும், நம்மளே வாழ வச்சிருக்காரு. இவரோட கைவண்ணத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது பர்சனல் ஃபேவரட் பாத்தீங்கன்னா இந்த ஜானி படம் இருக்குல்லங்க, அந்த படத்துல வர்ற பிஜிஎம் வேற லெவலுங்க. அதுவும் அந்த படத்தோட தீம் ஒன்று வரும் பாருங்க, எவ்வளவு வாட்டினாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி ரஜினி சாரோட இன்னொரு படமான 6லிருந்து 60 வரை, அதுல ரஜினி சார் ஃபீல் பண்ணும் போதெல்லாம் ஒரு பிஜிஎம் போட்டிருப்பாருங்க ராஜா சார். வேற அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே கூஸ் பம்ப் ஆகுது, அப்படி இருக்கும் அந்த மியூசிக்.
அண்ட் இதெல்லாம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் நடிப்பில் வெளியாகி இருந்த தேவர் மகன், அந்த படத்துல வந்த ஒவ்வொரு பாடல்களுமே இப்போ வரைக்கும் என்னோட பிளேலிஸ்ட்ல முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. அவ்வளோ அருமையான பாடல் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே மக்களே, ilayaraja அவர்களோட ரசிகர்களே, இந்த கண்டென்ட் முடிவில் உங்ககிட்ட ரெண்டே ரெண்டு கேள்வியை கேட்குறேன். அதுக்கு நீங்க தெளிவா யோசிச்சு இந்த வீடியோக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல உங்க பதிலை போடலாம். ஓகே, இல்லை முதல் கேள்வி, இப்பேற்பட்ட இசைஞானி அவர்களுக்கு, எனது கண்டென்ட்ல ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் டிராவல் பண்ணணும் மட்டும் தான் இந்த கேள்விக்கான வீரியம் புரியும். இப்பேற்பட்ட இசைஞானி அவர்களுக்கு MP பதவி கிடைச்சிருக்குல்ல, இது அநியாயமா என்ன? ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. சரி ஓகே, இன்னும் ஒரு படி மேலே கேட்கறத, குடியரசுத் தலைவர் பதவி கிடைக்கிற அளவுக்கு வேர்த்தான கேண்டிடேட் இவருன்னு நான் பர்சனலாக நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓகே, ரெண்டாவது கேள்வி, இசைஞானி அவர்களோட பாடல்கள் அண்ட் அவர் அமைச்ச பின்னணி இசை, இதுல எந்த ஒர்க் உங்களை ரொம்ப பாதிச்சுது, ஈர்த்துது? நான் சொன்ன மாதிரி ஒரு 3 பாடல் லிஸ்ட் பண்ண பாருங்க, எனக்கு பிடிச்சதுன்னு. அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒர்க் இவரோடது என்னது? இந்த பதில்களை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.